தஞ்சையில் இன்று தஞ்சை மத்திய, வடக்கு, தெற்கு, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்ட திமுக சார்பில் 2026 சட்டமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி MP தலைமை தாங்கி அனைத்து தரப்பினரிடம் கருத்துக்களை கேட்டறிந்து மனு வாங்கினார். பின்னர் அவர் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக தேர்தல் அறிக்கையை உருவாக்குவதற்காக தேர்தல் அறிக்கை குழுவை தலைவர் முதலமைச்சர் அனுப்பியிருக்கிறார். அதையொட்டி முதலிலே ஒசூரிலே இந்த தேர்தல் அறிக்கை குழு சென்று அங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்தோம். இன்று தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களை உள்ளடக்கிய தேர்தல் அறிக்கை கருத்து கேட்பு கூட்டம் தஞ்சையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் விவசாயிகள், வியாபாரிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள், அரசு ஊழியர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள், தொழிலாளர்கள், ஹோட்டல் உரிமையாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரிடமும் அவர்களது கருத்துக்களை கேட்டறிந்து மனு வாங்கியுள்ளோம். இன்று மாலை திருச்சியில் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறுகிறது. இப்படி ஒவ்வொரு பகுதியாக சென்று அங்கிருக்கக்கூடிய மக்களை சந்தித்து இது மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக உருவாக்குவதற்கு உண்டான வேலைகளை செய்து வருகிறோம். அதிமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கலாம், ஆனால் அதிலிருந்து எதுவும் நிறைவேற்றப்படாது என்பது மக்களுக்கு தெளிவாக தெரியும். நிச்சயமாக திமுகவின் தேர்தல் அறிக்கை மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நாங்கள் வாக்குறுதி கொடுத்தால் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவோம் என்றும் மக்களுக்கு நன்றாக தெரியும். அது மட்டுமில்லாமல் அடுத்த ஆட்சிக்கு வரப்போவதும் நாங்கள்தான். அதனால் தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றப் போவதும் நாங்கள்தான். எப்போதுமே திமுகவின் தேர்தல் அறிக்கையை கதாநாயகன் என்று அழைப்பார்கள். இந்த தேர்தலில் தேர்தல் அறிக்கை கதாநாயகியாகவும் இருக்கலாம். சட்டமன்ற தேர்தல் வருகிறது. நீட் தேர்வு தொடர்பாக தொடர்ந்து வழக்கும் போட்டுள்ளோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக ஒன்றிய ஆட்சியில் ஆட்சி மாற்றம் வரும்போது நாங்கள் செல்லக்கூடிய நிலையில் இருக்கும்போது நிச்சயமாக எங்களால் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும். அதுவரை நாங்கள் நீதிமன்றத்தை தான் நாட வேண்டியுள்ளது. டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டுள்ளது. மேலும் சில கடைகள் மூடப்படும். கிட்டத்தட்ட 500 கடைகளை மூடியுள்ளோம். திராவிட மாடல் ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி. அவர்களை போற்றத்தக்க கூடிய வகையில் இந்த ஆட்சி இருக்கும். நேற்று தஞ்சை செங்கிப்பட்டியில் நடந்த மகளிர் அணி மாநாட்டில் சுமார் 1.50 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். கூட்டம் அதிகமானதால் மாநாட்டு பந்தலுக்குள் கூட வர முடியாத அளவில் பெண்கள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். இதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பெண்களுக்கான ஆட்சியாக, அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்கிறது.
அதனால் பெண்கள் எங்களுடைய பக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக காட்டுகிறது என கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்க உள்ள நிலையில் பிரதமர் Modi பலமுறை இங்கு வரப்போகிறார். அப்படி வரும் பிரதமர் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு வந்தார் என்றால் நன்றாக இருக்கும். நம்முடைய தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு தர வேண்டிய நிதி கிட்டத்தட்ட 2500 கோடி எப்போது கொடுப்பார்? ஒசூர் விமான நிலையத்தை அமைப்பதற்கான நிதியை எப்பொழுது தருவார்? வெள்ள நிவாரணத்திற்காக முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். பல முறை நிவாரண நிதி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அதை எப்பொழுது தருவீர்கள் என்று சொல்லிவிட்டு வந்தீர்கள் என்றால் நன்றாக இருக்கும். தொகுதி மறுவரை வந்தால் தமிழ்நாட்டுக்கு பாதிக்கும் இருக்குமா இருக்காதா? எங்களுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை குறையுமா அப்படியே இருக்குமா என்றும் ஒரு பதிலை சொல்லுங்கள் என்று கேட்டார். இதுவரை பதில் இல்லை. பிரதமர் வரும்போது அதற்கு பதிலோடு வாருங்கள் என்று கூறினார். பிரதமர் Modi தமிழ் மீது திடீரென்று அக்கறை வந்தது போல் பேசுகிறீர்களே, இதுவரைக்கும் சமஸ்கிருதத்தில் 167 கோடி சொல்கிறீர்கள், தமிழ்நாட்டிற்கு 150 கோடி மட்டும் வழங்கியுள்ளீர்கள். இவை இரண்டையும் சமமாக்கி எப்போது நிதியை கொடுக்க போகிறீர்கள் என்று கனிமொழி கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து தமிழ்நாட்டின் திட்டங்களை நிறுத்த தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை நிர்வாகி தேர்தல் பிரச்சாரம் மட்டும் செய்துவிட்டும் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்துக் கொண்டே இருக்கக்கூடியவர்களோடு கூட்டணி வைத்தும் பெண்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யாருக்கும் இந்த தமிழ் மண்ணிலே இடமில்லை, இடமில்லை என்பதை நாம் காட்டுவோம் என்று கடுமையாக விமர்சித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.